பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை டீ எஸ்டேட் என்று சொல்லப்படுகிற புகழ்பெற்ற அந்த தேயிலை தோட்ட பணியாளர்களுடைய கடைசி பணி நாள் ஜூன் 14. இதற்கு மேல் அங்கே வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற முடிவு எடுக்கப்பட்டதை தொடர்ந்து ஊடகங்களில் அந்த இடங்களில் அங்கிருந்து விருப்ப ஓய்வு எழுதி கொடுத்து பல பேர் அதற்கு சம்மதிக்கிறார்கள். அதில் சம்மதிக்காத ஆட்கள் 564 பேர் அங்கு ஊழியர்கள், இந்த தேயிலை தோட்டத்தில் பணிபுரிபவர்கள். அதில் அதற்கு சம்மதிக்காதவர்கள் அங்கேயே இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்பவர்களுடைய வெர்ஷனை எடுத்து போட்டு கண்ணீருடன் அந்த நிலத்தை பிரிகிறார்கள். இவர்கள் அங்கிருந்து சென்றால் என்ன செய்ய முடியும்?
கண்ணீருடன்னா எனக்கு புரியல. எனக்கு இப்போ எனக்கு தெரியல. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம், அந்த வேலைக்கு போகிற இடத்துல அதை விட்டு அந்த பணிகாலம் முடிஞ்சிருச்சுன்னா வெளியில் ரிட்டையர்மெண்ட், அது ஒரு ஒரு பாண்டிங் இருக்கும். அது அந்த பணி ஓய்வு நாளில் வந்து அரசு அலுவலர்கள் கூட வந்து
செடியை பிடுங்கி வேற இடத்துல நட்டாலே மறுபடியும் துளிர்க்கிறதுக்கு ஊடகங்கள் அதை என்னவாக கொண்டு போய் சேர்க்க நினைக்கின்றன?
கஷ்டம்தான்.
ஊடகங்களில் சொல்லப்படாத உண்மை என்னென்ன இருக்கிறது? அது எந்த இடத்துக்கு கொண்டு போறான்னா, ஒருத்தன்லாம் மீடியாக்காரன் இலங்கையிலிருந்து வந்த அகதிகளுக்கு காட்டை அளித்து தேயிலை தோட்டம் அமைத்து கொடுத்த மாநிலத்தில் திபெத்திய அகதிகளுக்கு கூறுகளை பண்ணி கொடுத்துருக்காங்க, செட்டில்மெண்ட்.
ம்
அது மாதிரி பண்ணி கொடுத்த நாட்டில் சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களை அங்கிருந்து விரட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
சரி, இந்த தேயிலை தோட்ட வரலாறு மாஞ்சோலை வரலாறுன்னு 100 வருஷத்துக்கு இருக்கு.
ம் ம்
ஏன்னா சிங்கம்பட்டி ஜமீனிடம் இருந்த பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த அந்த நிலம் அது வந்து கேரள மார்த்தாண்டவர்மா கிட்ட இருந்து ஒரு போருக்கு மகனை இளவரசனை அனுப்பி அவன் இளவரசன் செத்து போயிட்டான், சிங்கம்பட்டி இளவரசன். அதுக்காக கொடுக்கப்பட்ட நிலம் அது. மாஞ்சோலைன்னு சொன்னாலும் ஒரு 4 கிராமங்கள், அது 4 கிராமங்களையும் அவருக்கு எழுதி கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அப்போ சிங்கம்பட்டி ஜமீனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது அந்த எஸ்டேட். அது வனப்பகுதியாக இருக்கிறது, காலகாலமாக அது வனப்பகுதி தான். இந்த வனப்பகுதியை சிங்கம்பட்டி ஜமீனுடைய பிறகு வந்த இன்னொரு இளவரசன், 2-3 தலைமுறைகளுக்கு அப்புறம் வந்த ஒரு இளவரசன் ஒரு கேஸ் லோனில் மாட்டிக்கிறான்.
ம்
அவனும் இன்னொரு ஜமீன்தார் பையனும் வேறு மாநிலத்தில் எங்கேயோ படிக்கிறப்ப ஒரு கொலையை பண்ணிட்டாங்கன்னு அந்த கேஸு லண்டன் வரைக்கும் நடந்து அதில் சொத்து பத்தெல்லாம் இழந்து அன்றைக்கு தேதிக்கே பல லட்சங்கள் அந்த கேஸுக்கு செலவாகி அந்த கடனை கட்ட முடியாமல் இந்த பாம்பே பர்மா நிறுவனத்துக்கு, அந்த நிறுவனம் அடிப்படையில் மர வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனம், அதற்கப்புறம் டீ எஸ்டேட்டுக்குள்ள இறங்குது, இவர்கள்ட்ட வருது.
டீ. ம்
இதற்கு பிறகு ரயாத்துவாரி சட்டம் வந்து ஜமீன் ஒழிப்பெல்லாம் வருது. ஜமீன் ஒழிப்பு வருவதற்கு முன்பே ஜமீன்தாரிடம் இருந்து கிட்டத்தட்ட 8400 ஏக்கர் நிலத்தை ஒரு நிறுவனம் குத்தகைக்கு எடுத்துருது. 99 ஆண்டு குத்தகை. அந்த குத்தகை தான் 1929 ஆரம்பித்து அடுத்த 5 வருடத்தில் முடிய போகிறது.
ம்
அதற்குத்தான் 2018ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் அரசாணை போடப்பட்டு இந்த குத்தகை காலம் முடிஞ்சிருச்சுன்னா என்ன செய்யறதுன்னா இந்த வேலையை நிறுத்த வேண்டும். ஜூன் 14, 2024 கடைசி வேலை நாளாக இருக்கணும்னா அந்த இடத்தை மீண்டும் காப்பு காடாகத்தான் மாற்ற வேண்டும் அப்படின்னு நீதிமன்ற உத்தரவு கிட்டத்தட்ட 6 வருடம் முன்பே வந்துருச்சு.
ம். 24. ம். வந்துருச்சு.
இப்போ இது ஒன்றும் புதுசு கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும் 100 ஆண்டு குத்தகை முடிய போகிறது, முடிய போகிற நாள் எது, என்றையிலிருந்து இந்த தனியார் நிறுவனம் செயல்பட முடியாதுங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். முதல்ல எரியும் பனிக்காடு ரெட்டின்னு ஒரு நாவல்லாம் வந்துச்சு.
ஆமாம்.
அப்போ தமிழ்நாடு, தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், பஞ்சகாலத்தில் இருந்த மக்களை எப்படி தேயிலை தோட்ட பணிகளுக்கு வெள்ளைக்காரங்காலத்துல மலை மேல கூட்டிட்டு போய் அந்த பணியில கொத்தடிமைகளாக வேலை பார்க்க வைத்தார்கள்.
ஏமாற்றி கூட்டிகிட்டு போய். ம்.
காசு கிடைக்குதுன்னு போனா அதை விட நரக குழியில விழுந்துட்டியேன்னு சொல்லுவான் அந்த படத்துடைய ஹீரோ கடைசி டைலாக்.
ஆமாம். காசுக்காக கூட போகல, அதாவது சோத்துக்காக போனது தான் அன்னைக்கு. காசும் தாண்டி வெறும் சோறு தான் கிடைக்குது, சோறு கிடைக்குது, பொழப்பு.
சோறு இல்லாம சொந்த ஊர்லயே இருந்திருக்கலாங்கிறதான் அந்த கதையுடைய.
ம். இது
அப்படி ஒரு கொத்தடிமை வாழ்க்கை வெள்ளைக்காரங்காலத்துல தேயிலை, இந்த தேயிலை தோட்டம் இல்லை, இலங்கையில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டம், கர்நாடகாவில் மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்க இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்களுடைய நிலைமை இதுதான். அங்க இருக்கக்கூடிய கண்காணிகள் என்பவர்கள் இங்க இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள், அங்கு கூலி தொழிலாளர்களாக போய் வதைபட்டு செத்தவர்கள் தலித்துகள். இதற்கு 100 ஆண்டு கால வரலாறு இருக்குது, மேலேயே இருக்கு.
100 காலத்துக்கு மேலேயே இருக்குது. மலேசியா தோட்டத்துக்கு போனதாக சரி, இலங்கைக்கு போனது, இந்த மாதிரி பல்வேறு நாடுகளுக்கு போன கதைகள் இருக்குது.
அதைத்தான் அவங்க எரியும் பனிக்காடுங்கிற தமிழ் டைட்டில் ரொம்ப முக்கியமானது.
கரும்பு தோட்டம், அதுக்கு முன்னாடி கரும்பு தோட்டத்துக்கு மொரிஷியஸுக்கும் Zimbabwe, West Indies, அதான் அது மாதிரியான நாடுகளுக்கு வந்து கரும்பு தோட்ட பணியாளராக போனது எல்லாமே இருக்குது.
West Indies, South Africa, அந்த ஊரு இன்னைக்கு நம்ம வெயில் காலத்துல குளிரை அனுபவிப்பதற்காக கிளைமேட்டுக்காக ஜெயலலிதா மாதிரி போறது வேற.
ம்.
அந்த காலத்தில் போனது அது ஒரு நரக வாழ்க்கை. அதுதான் அது குளிரக்கூடிய நரகமாக அது சித்தரிக்கப்படுவதற்கான காரணம். இன்னும் சொல்ல போனால் 90களில் இந்த தேயிலை தோட்டம், இதே மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் கூலி உயர்வுக்காக அவர்கள் சண்டை போட்ட போது 70 ரூபாய் கூலியை 100 ரூபாயாக தினக்கூலியை மாற்ற வேண்டும் என்று கோரிதான் அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது.
ம். ஆமாம்.
இன்றைக்கு கடைசி நாள் முடியுது இல்லையா, இன்றைக்கு அந்த கூலி தொழிலாளர்களுடைய ஒரு நாள் சம்பளம்ங்கிறது 450 ரூபாய் சொச்சம். மாதத்துக்குன்னு கணக்கு போட்டால் 15,000 ரூபாய் கூட வராது மாசம் முழுக்க வேலை பார்த்தாலே.
ம்.
இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலைமை. இந்த நிலைமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இவங்களுக்கு வேற என்ன தெரியும்? இங்கிருந்து அடிச்சு விரட்டினா அவங்க என்ன பண்ணுவாங்கங்கிற கேள்வி இருக்கு பாத்தீங்களா. யாரை அவர்கள் வந்து அங்க ஒன்றும் சொர்க்கலோகத்தில் அவர்கள் வாழ்ந்துட்டு இல்லை. முதல்ல தேயிலை தோட்டை பணி என்பது எவ்வளவு கொடூரமானது, அங்க அவர்கள் வரலாற்று ரீதியாக எதற்காக கொண்டு வந்து அமர்த்தப்பட்டார்கள், அவங்க திரும்பி போறதுக்கு ஊர் இல்லைங்கிறது நிஜம்தான்.
ம்.
ஆனா இதுவும் காடு, இவர்களுக்கு நல்ல வாழ்க்கை வேணும்னு, அதாவது மன்மோகன் சிங் ஒரு தடவை இதை சொல்லி செய்வாங்கனார், விவசாயத்தை குளோரிஃபை பண்றதை முதல்ல நிறுத்துங்கய்யா, மதிப்பு மிக்க உழைப்புக்கு உரிய பணம் கிடைக்கிற நிறுவனமயமாக்கப்பட்ட பணிகளுக்குள்ள அவங்கள கொண்டு வாங்க, அப்பதான் பென்ஷன் உட்பட
ம்.
ஒரு பாதுகாப்பு.
பணி பாதுகாப்பு உட்பட எல்லாமே அவர்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். இப்ப சிப்காட்டோ தொழிற்பேட்டைகளோ எதற்காக அமைக்கிறோம்னா பண்ணை அடிமை முறையை விட இது பல மடங்கு மேலானது.
ம்.
அதன் மூலமாக தான் நகரமயமாக்கலுக்குள்ள கொண்டு வர முடியும், குழந்தை குட்டிகளை படிக்க வைக்க முடியும், இந்த தலைமுறைக்கு பிறகாவது அந்த குடும்பங்கள் உருப்பட முடியுங்கிறதுக்காக தான் அதையெல்லாம் பண்றாங்க.
ரொம்ப முக்கியமாக சாதி கொடுமையிலேருந்து மீட்டெடுத்துட்டு வர முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய கூலிகள் படக்கூடிய துயரங்கள் தான் வந்து சாதிய கொடுமைகளுடைய முதல் இது வந்து அங்கே தான் ஆரம்பிக்குது. அதுலேருந்து மீட்டெடுக்கணுங்கிற விஷயமா தான் அவர் பேசினார். ஆனால் அவர் உடனே வந்து கெட்டவனாக்கிட்டாங்க.
மாஞ்சோலை அந்த தனியார் நிறுவனம் 100 ஆண்டு காலம் ஜமீன்தார்கிட்ட இருந்து வாங்கின ஒரு நிலத்தில் சம்பாதித்திருக்கிறது.
ம்.
தமிழ்நாட்டுடைய நிலம், காப்புக்காடாக இருக்க வேண்டிய நிலத்தை அவர்கள் இத்தனை வருட காலம் ஒரு நூற்றாண்டு சம்பாதிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் எவனுக்கும் அது உறுத்தவே இல்லை.
ம்.
ஆனால் இன்றைக்கு அந்த நிறுவனம் போகும்போது அது மீண்டும் வனமாக போகுது.
ஆமாம் ஆமாம், வனத்தை அழிச்சு
வனமாக தான் அது இருந்திருக்கணும். இன்றைக்கும் தமிழ்நாடு முழுக்க வனவிலங்குகள் மக்களோட என்கவுண்டர் பண்ணி பெரிய பிரச்சனையாகுது. வனவிலங்குகள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் நீங்கள் தேயிலை தோட்டங்களையும் சுற்றுலா பகுதியிலையும் உருவாக்குனீங்கன்னா உருப்படுமான்னு கேட்பதும் இதே வாய்கள் தான்.
இல்லை, ஒரே பக்கத்தில் ஒரே புத்தகத்தில் வந்து பரந்தூருக்கு வந்து இப்படி பண்ணுறாங்களேன்னு எழுதுறது அதே புத்தகம் தான். இன்னொரு பக்கம் வந்து தோட்டத்தை அழிச்சு காடாக மாற்ற போகிறாங்களே, அதுவும் வந்து காடாக இருந்ததை தோட்டமாக மாற்றுறேன்.
ஐயா, இதே ஊடகங்கள் இதே மாதிரியான ஒரு கதை மேகமலையில நடக்குது.
ம்.
மேகமலையில கண்டமனூர் ஜமீர் கிட்ட இருந்து வாங்கின இதே மாதிரியான நிலத்துல தான் இன்னைக்கு உட்பிரையர் உட்பட பல நிறுவனங்கள், தேயிலை தோட்ட நிறுவனங்கள், பல்வேறு நிறுவனங்கள், டாடா இருக்கு, எல்லாரும் அங்க மேகமலையில இருக்காங்க.
ம்.
மேகமலையை மீண்டும் வனமாக்க வேண்டும். அப்படி மாற்றி இருந்தால் வைகை வந்து வத்திருக்கவே வத்திருக்காது, தாமிரபரணி வத்திருக்கவே வத்திருக்காது. இந்த இதை வச்சு தாமிரபரணியும் அந்த இதையை வச்சு வைகைக்கும் இன்றைக்கும் இதே சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பேசிட்டு தான் வராங்க.
ம்.
பென்னிக்குக்கான தேவையே இருந்திருக்காது.
ம்.
இன்றைக்கும் மேகமலையில் ஏதாவது ஒரு எஸ்டேட்டு, ஒரு தனியார் நிறுவனம், மேகமலை பல்வேறு நிறுவனங்கள் பங்கு போட்டுருச்சு. அதை மீண்டும் காப்புக்காடாக மாற்ற வேண்டும், மாற்றி சமவெளி பகுதியில் இருக்கக்கூடிய ஆறுகளுக்கு உயிர் கொடுக்க வேண்டும், வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டும்னு இவங்களே சொல்றாங்க.
ம்.
இதே ஊடகங்கள்ல கட்டுரைகள் வருது.
ம்.
ஏப்பா அங்க இருக்க மேகமலையே கவர்மெண்ட் எடுத்து வனமா மாத்துன்னு சொல்ற, இங்க கோர்ட்டு உத்தரவின்படி அவனே போறான். அடிப்படையில அந்த ஊருடைய தேயிலை தொழில் வந்து ஒருவேளை நல்லபடியா நடந்து அது லாபகரமான தொழிலாக இருந்து இந்த பாம்பே பர்மா கார்பரேஷன் வெளியே போன உடனே அதை டேன்டி எடுக்குதுன்னு வைங்க.
ம்.
டேன்டி எடுத்து இவர்களுக்கு இதே வேலையை கொடுக்கிறதுன்னா இதே வாய்கள் எப்படி பேசும்னா,
ம். இந்நேரம் அது வந்து மீண்டும் வந்து 100 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
வனமாக மாற்ற வாய்ப்பு கிடைத்தது.
ம்.
100 வருடம் கார்பரேட் அளித்தான், தனியார் அளித்தான். அதற்கு பிறகும் விடிவு காலம் வரவில்லை. தமிழ்நாடு அரசே எடுத்து வனத்தை அழித்து மீண்டும் தேயிலை தோட்டங்களை நடத்துகிறதே, இது நியாயமா?
ம். ம்.
கேட்பானா மாட்டானா?
தேயிலை வளர்க்குறதா தமிழ்நாடு அரசுக்கு வேலையா?
வேலையா? ஒருத்தர் வந்து எனக்கு கூட ட்விட்டர்ல கேட்டேன், இது பண்ணையார் மனநிலையில பேசுறீங்களே, பூர்வ குடிகளை இப்படித்தான் சென்னையில இருந்தும் அப்புறப்படுத்துனீங்க, அப்பவும் இதே மாதிரி தான் பேசுனீங்க.
ம்.
ஏழை எளிய மக்கள் தொழில் நிமித்தம் எங்கிருந்து எங்கு போய் செட்டில் ஆகுறாங்க, தொழில் கிடைக்கிற இடத்துல போய் நிக்கிறவங்க எல்லாம் யாரெல்லாம் பூர்வகுடி?
இல்லை,
சென்னைக்கு யாருங்க பூர்வகுடி? இந்த கடலோர பரதவர்கள் தான் பூர்வகுடி.
பூர்வக்குடி இல்லை, அதான் அதை தாண்டி பூர்வக்குடியில் கூவங்கரையில் வந்து குடிசை போட்டிருக்கேன் தான் பூர்வக்குடி எதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு கொசுக்கடியில் வந்து வாழ போகிறேன்? இந்த நகரத்தினுடைய பூர்வக்குடினா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி.
அதற்கு சரியான பதம் வந்து விளிம்பு நிலை மனிதர்கள்.
ஆ.
விளிம்பு நிலை மக்கள் அப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த இடத்தில் அப்படி ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு வந்து தண்ணி வருது, வெள்ளம் வருது, முதல்ல அடிச்சுட்டு போறது அந்த கூவத்திலையும் அடையாறுலையும் ஆத்தோரத்துல ஆக்கிரமிப்பு செய்து வாழக்கூடிய குடிசை வாழ் மக்கள் தான்.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுடைய உயிர்களும் உயிரும் உடமையும் தான் அதுல அடிச்சுட்டு போக போகுது. இவர்களை எங்கேயாவது போன அடிச்சு துரத்துவது வேற. அரசாங்கம் உங்களுக்கு பணியும் பாதுகாப்பும் இல்ல இடத்துல குடியிருப்புகள் அமைத்து அங்க போய் இருங்கன்னு சொல்றது வேற.
ம்.
இவர்கள் கண்ணகி நகர் அந்த ஏரியாவை எல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக எங்கோ இருக்குன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் இன்னைக்கு வானுயர கட்டடங்கள்லாம் உருவாயிட்டு இருக்கு.
ஆமாம், அங்கே தான் போயிட்டுருக்கு.
புதிய சென்னைங்கிறது அங்கதான் உருவாகிட்டு இருக்குது.
பிகேபி நகர், கண்ணகி நகர்.
ஏங்க, ஒரு மனிதன் வந்து ஆல்ரெடி பொருளாதார ரீதியில் மிக மோசமான ஒரு வாழ்க்கையில இருக்கான் அப்படின்னா அவனுக்கு என்னத்தை அரசாங்கத்தால பாதுகாப்பு கொடுக்க முடியும்? இப்ப ஒண்ணுமே இல்லை, மாஞ்சோலையிலிருந்து நீங்கள் இந்த பணியை நிறுத்த போகிறோம், மீண்டும் காப்புக்காடாக போகிறோம்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா இதில் பணியாற்றக்கூடியவர்கள் 500 சொச்சம் பேர். இதில் வீடு அல்லாத 100 பேருக்கு, 100 குடும்பங்களுக்கு வீடு கட்டி தருவதற்கு திட்டம் போட்டாச்சு.
ம். கலைஞர் கனவு இல்லம்ல வந்து எடுத்துக்கங்க
அனைவருக்கும் 90 யார் யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ அத்தனை பேருக்கும் வீடு தருவதற்கான வழி ஏற்பாடு செய்கிறார்.
திட்டம்.
இதுபோக இவர்கள் இந்த தேயிலை தோட்ட கொத்தடிமை முறையிலிருந்து சொந்தமாக எந்த தொழில் செய்ய விரும்பினாலும் 1 கோடி ரூபாய் வரைக்கும் 40% சப்சிடி மானியத்துடன்.
ம். மானியம் இப்போ 10 லட்ச ரூபா கடை வாங்கி ஒரு கடை போடுறாருன்னா அந்த கடையில் வந்து 6 லட்ச ரூபா கடன் கட்டினா போதும். 40 லட்சம் 4 லட்ச ரூபாய் அரசு ஏற்றுக்குது. 1 கோடி ரூபாய் தொழில் நடத்துறாருன்னா 40 லட்ச ரூபா வந்து அரசு ஏற்றுக்குது.
இதுதான் வந்து ஒரு ஏழ்மை நிலையில வர்க்க ரீதியில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேறு தொழிலை உருவாக்கி தருவதற்காக அரசு செய்யக்கூடியது. இது 10 லைன் கேட்கறது வேற.
ம்.
எங்க போவோம், நாங்க காட்டுல தான் இருப்போம், காட்டில் பட்டா போட்டு கொடுங்கிறாங்க ஊடகவியலாளர். சரி, கம்பெனி போனதுக்கு அப்புறம் காட்டுல உட்கார்ந்து என்னையா பண்ணுவ?
ம்.
அவங்க கேட்கறது இயற்கையோடு இயந்த. அப்ப ஒருத்தன் உருட்டுறான், இந்த பகுதியிலும் நான் காட்டு விலங்குகள் உள்ள வரும், மாஞ்சோலையில காட்டு விலங்குகளே வராது தெரியுமா?
ம்.
ஏன்னா அவர்கள் இயற்கையோடு இயந்த வாழ்வை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு ஒரு உருட்ட உருட்டுறான். இயற்கையோடு இயந்த வாழ்வை மனிதன் எப்படி வாழ முடியும்?
முதல்ல தேயிலையே வந்து இயற்கை கிடையாது. அது மரமாக வளர்றதை வந்து நறுக்கி நறுக்கி செடியாக வச்சு தான் பண்ணுறது.
செடியா வச்சு
விவசாயமே இயற்கை கிடையாது.
இன்னொன்னு சொன்னானுங்க வீரப்பன் காலத்துல, வீரப்பன் இருந்ததாலதான் பல்வேறு பிரச்சனைகள்லாம் அந்த காட்டுக்குள்ள நடக்கவே இல்லை.
ம். ம்.
புலியும் மானும் கூட கொஞ்சிக்கிட்டு தான் போகுது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
ம்.
வீரப்பன்.
ம்.
ஏ ஓலப்பா, ஏங்க அந்த இடத்துல முடியலனா அவங்களுக்கு பணமும் வீடும் கொடுத்து அந்த பகுதியிலிருந்து காப்பு காட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய அடுத்த சிற்றூர்ல ஏதாவது ஒரு தொழிலை அமைத்து கொடுக்கறதுக்காக ஒரு அரசாங்கம் வழிவாக்க முடியும். ஊடகங்கிற பேர்ல எந்த லாஜிக்குமே இல்லாமல் பாதிக்கப்பட்ட நபர்கள், அழுகிற நபர்கள், எளிய ஏழை மனிதர்கள்ங்கிற ஒரே சிம்பத்தியை மேல வச்சுட்டு இதுல தர்க்க ரீதியா என்ன செய்ய முடியும்? இவர்கள் இங்கேயே தொடர்ந்து இவர்கள் பரம்பரை பரம்பரையாக தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக இருக்கணும்னு அவங்களுக்கு வந்து தலையெழுத்தா?
தலையெழுத்தா?
இப்போ
இந்த விருப்ப ஓய்வுக்கு எத்தனை சதவீதம் மொத்த பணியாளர் 560 பேருங்க, 550 பேருங்க.
ம்
இதில் விருப்ப ஓய்வுக்கு எத்தனை பேர் சைன் பண்ணி கொடுக்குறாங்க, தங்களுடைய விருப்பத்தின் பேரில் பண்ணி கொடுக்குறாங்க. இதுல வந்து 3 லட்சம் ரூபாய், அதாவது தினக்கூலியில் 450 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபருக்கு விஆர்எஸ்ல 2 லட்சம் ரூபாயிலிருந்து 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் கொடுக்கக்கூடிய திட்டத்தை நீங்க வேற ஏதாவது ஒரு இடத்துல கேள்விப்பட்டதுண்டா?
ம்
இது எல்லாமே இந்த இது சென்சிட்டிவான பிரச்சனையாக இருக்கிறது. மாஞ்சோலை என்பதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குங்கிற காரணத்துக்காக தான் அரசாங்கமும் நிர்வாகமும் கூடி பேசி இதை ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்த பாக்குறாங்க.
இல்லை, ஏற்கனவே மாஞ்சோலையை வச்சு திமுக ஒரு ஷாட் போட்டாங்க. இப்போ ரெண்டாவது ஷாட்டுக்கு ரெடி பண்ணுறாங்க. அதுதான் மேட்ரு. இப்போ இந்த நேரத்தில் இதை வச்சு ரெடி பண்ணி ஒரு கலவரத்தை ஏதாவது உருவாக்கி ஏதாவது 4 இலை விழுந்துச்சுன்னா திமுக தலையில் கட்டலாம்ல. அதான் அவங்களுக்கு பிளானு.
இப்ப இங்க ஊடகங்கள் இருப்பவர்களும் இது அவர்களுக்கு விதித்த விதியா, இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், இவங்க இங்க போனா வேற வேலையே செய்ய மாட்டாங்கிறதுக்கான பதில் கிடையாது.
ம். ஏங்க, ஒரு வருஷத்தில் டிவிஎஸ் நிறுவனத்தை விட்டு நூற்றுக்கணக்கான பேர் வந்து ரிட்டையர் ஆகிறாங்க. 30 வருஷம் வேலை பார்த்தவங்க, 35 வருஷம் வேலை பார்த்தவங்க, அவங்க என்ன கண்ணீர் விட்டுட்டு அங்கேயேவா எனக்கு டிவிஎஸ்குள்ளே ஏதாவது ஒரு ரூம் போட்டு கொடுங்க, நான் இவ்வளோ வருஷம் இங்கேயே பழகிட்டேன் கேட்டால் சரியாவா இருக்கும்? ஒரு தேயிலை தொழிலாளர்களாக வேலை செய்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு மருத்துவ வசதிக்குனாலும் நீங்கள் வந்து இரவில் பேருந்து கிடையாது, ஒரு அவசர ஆத்திரம்லாம் வர முடியாது. அப்படியான ஒரு மலைப்பகுதியில் போய் தான் நான் வாழ்வேன்னு சொல்லி யாரும் அடம்பிடிக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு குழந்தைகள்லாம் இருக்கும், அவர்கள் படித்து முன்னுக்கு வரணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும், இப்படிலாம் ஒரு எதிர்காலம் இருக்குது. இவன் இயற்கையை நொட்டுறேங்கிறதுக்காக வந்து அவன் வாழ்க்கையை வீணடிக்கிறான் பாருங்க. எழுதுறவன்
தேயிலை தோட்டத்தையும் இயற்கையோடு ஏன் இந்த வாழ்வு ஆக்கியிருக்கானுங்க?
பச்சை கலராக இருந்தாலும் எதை இருந்தாலும் ஏற்றுக்கிங்களாடா?
அநியாயமா இல்லையா? அழுகிறதா சிரிக்கிறதானே தெரியலைங்க. ஆக்கிரமிப்பு செய்தவர்களே அழுவார்கள். இப்ப ஓடை ஆக்கிரமிச்சு வீடு கட்டிட்டு அவங்கள போய் கோர்ட் ஆர்டரோட போய் காலி பண்ண போனீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் குழந்தைங்களும் அழத்தான் செய்யும். அதை வீடியோ எடுத்து போட்டு இங்க பாருங்க பூர்வ குடிகளை விரட்டுகிறார்கள்.
ஆமாம்.
இது இவர்களுக்கு பழக்கமாயிருச்சு. அதையே தான் கொண்டு வந்து எல்லா இடத்துலையும்.
இல்லை, அதுவும் கூட அரசு பண்ணுறது இல்லைங்க, கோர்ட் உத்தரவுனால தான் பண்ணுறது. இப்போ இந்த
இது பிரைவேட்டுங்க. அவன் அந்த தொழில் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல குத்தகை கட்டி அதை வச்சுக்கிறதுக்கான இது இல்லைன்ட்டு அவன் விட்டுட்டு ஓடுறான்.
போடுறான் அரசினுடைய வேலை வந்து அது காடாக இருந்தது, காடாகவே விடுவது தான் அரசினுடைய நோக்கம்.
ஐயா, இது காடாக வேண்டும்னு பல்வேறு பகுதியில் இருக்கிற சுற்றுச்சூழல் நோக்கில் இவங்களே தான், இதே ஊடகங்கள் தான் அடிக்குது.
ம்
மேகமலையை மீண்டும் காப்பு காடாக்கு அப்படின்னு கேட்கறதும் இவர்களே தான்.
ம்
இப்ப என்ன சொல்ற, என்ன செய்யலாங்கிற, இதை காப்பு காடாக மாத்தலைன்னா வச்சுக்கோங்க, மனிதன் மட்டும் வாழ்வதற்கு உண்டானது அல்ல உலகம்.
ம்
இந்த குரங்கு பேசுகிறேன், சிங்கவால் குரங்கு பேசுகிறேன், கரடி பேசுகிறேன், புலி பேசுகிறேன், இதே தான் இவனுங்களும் எழுதுறானுங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இல்ல கம்பெனிக்காரன் நடத்துறான்னு சொன்னா கம்பெனிக்காரன் இந்த மாதிரி தேயிலை என்பது எரியும் பனிக்காடு படித்திருக்கிறீர்களா அப்படின்னு ஆரம்பிக்க வேண்டியது.
ம் ம் ம்
அங்கு வாழக்கூடிய மக்கள் தான் தேயிலை தோட்டத்தில் ரொம்ப சுகமா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அதுவும் கிடையாது.
கிடையாது.
தினக்கூலிக்கு அடிபட்டு நொம்பலப்பட்டு ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை கூலி உயர்வு கேட்டு நிர்வாகத்துக்கிட்ட சண்டையை போட்டு அதுவும் ஒரு லோல்பட்ட வாழ்வா தான் இருக்கு.
ம் நகரத்தில் வந்து கொத்தனார் வேலைக்கு போனால் 700 ரூவா 800 ரூவா சம்பளம், சித்தாள வேலைக்கு போனால் 600 ரூவா சம்பளம். அதாவது உடல் உழைப்பு தொழிலாளியாக கீழே வந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை அப்படி இருக்குது. அங்கே போனால் 450 ரூபாய்க்கு என் கஷ்டப்படுறேன். அரசு சொந்தமாக வீடு கட்டி கொடுக்குது, கலைஞர் கனவு இல்லம் கட்டி தராங்க. வந்து இருக்க போகிற தொழில் பண்ணுறதுக்கு உனக்கு ஏதாவது தொழில் பண்ணுறதுக்கான பணம் வேணும்னா அதுக்கு வந்து லோன் தரோம், முழுக்க லோன் தரோம், 100% லோன் தரோம். அதில் நீ வந்து 60% கட்டினா போதும்னு சொல்லி சொல்லுது. இதை விட வேறு என்ன தான் செய்யணும்னு தெரியல.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இது மாதிரி ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மற்ற எந்த தொழிலாளர்களை விட மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை மீண்டும் சிறப்பு கவனம் எடுத்து பார்க்க வேண்டிய தேவை எடுப்பது ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா?
ம் ம்
நான் அவர்களை இழிவுபடுத்துவதற்கோ அவர்கள் தப்பு பண்றாங்கன்னு சொல்றதோ நோக்கமே கிடையாது. ஊடகங்கள் இதை நோண்டுவதற்கான ஒரே காரணம், அதற்கு 1990லிருந்து ஒரு வரலாறு இருக்கு.
வரலாறு இருக்கு. அதான்
அதை திமுகவுடன் கனெக்ட் பண்ணுனா நல்லா வியாபாரம் பார்க்க முடியும்.
ம் அந்த டேர்ம், அந்த மாஞ்சோலைங்கிற பேரே திமுகவுக்கு எதிரான ஒரு பேராக வந்து கட்டமைச்சாங்க. அதை திரும்ப திரும்ப இப்போ ஒரு மீண்டும் ஒரு 20 30 வருஷம் 25 வருஷத்துக்கு மேலே ஆகுது இல்லையா, மீண்டும் வந்து ஒரு 30 வருஷம் கழித்து அதை திரும்ப புழக்கத்தில் விடலாம் அப்படிங்கிறது தான் அவங்க பிளானு.
இது மட்டுமல்ல, எங்கிருந்து தொழில் பூர்வகுடிகள்னு இவங்க சொல்றாலும் அவர்களை விளிம்பு நிலை மக்கள் தொழில் இல்லாமல் இருந்த இடத்திலிருந்து கோர்ட் உத்தரவின் பேரிலேயோ ஏதாவது ஒரு காரணத்தினாலோ அப்புறப்படுத்தப்படுகிறார்கள், அங்கிருந்து காலி செய்யப்படுகிறார்கள் என்றால் அங்க நீங்க பார்க்க வேண்டியது அவர்கள் அழாமல் இருக்க அதே வீட்டை அங்கேயே கட்டி கொடுக்கணும், காட்டுல பட்டா போட்டு கொடுக்கணும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய அந்த டீ எஸ்டேட்டின் மேல் டீ எல்லாம் மரமா வளரப்போகுது.
ம்
வளரக்கூடிய மரங்களுக்கு நடுவுல வீட்டை போட்டு வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க?
ம்
பூவாக்கு என்ன பண்ணுவாங்கன்னு வேண்டாமா?
ஆமாம், வேலைக்கு கீழே தான் வந்தாகணும்.
கீழே தான் வந்தாகணும். அப்ப இதனுடைய நோக்கம் என்ன? அப்ப இது எந்த லாஜிக்குமே இல்லாமல் அவர்களை முன்வைத்து, அவர்கள் அழுவும் படங்களை முன்வைத்து, அர்த்தமே இல்லாமல் எந்த விதமான தீர்வையும் சொல்லாம அரசாங்கத்தின் மீது நொட்ட சொல்லுவதற்கு மட்டுமே அதை பயன்படுத்தக்கூடிய ஊடகங்களை தான் இதுல செருப்புல அடிக்கணுமே தவிர அவங்கள சொல்லி எல்லாம் ஒண்ணும் இல்லை.
ம்
இதுல பல பேர் அதுல கையெழுத்து போட்டு விஆர்எஸ் வாங்கிட்டு 3 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்
99 குடும்பங்களுக்கு வீடு கிடைக்க போகிறது. இதில் ஒரு சிலர் யாராவது அதுல வந்து சென்டிமெண்ட் காரணமாகவோ வேறு காரணங்களுக்காகவோ அங்க இருக்கணும். இதை அவங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்களா? இப்போ அங்கதான் இருக்கணும்னு சொல்றாங்களா, அவங்களுடைய கோரிக்கை என்னன்னா அரசாங்கம் எடுத்து நடத்தணுங்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய நடைமுறை சிரமங்களை பார்க்க வேண்டாமா?
ம்
ஒரு 10-20 குடும்பங்களுக்காக ஒரு டீ எஸ்டேட்டை அரசாங்கம் எடுத்து நடத்தணும் அப்படிங்கிறது எந்த விதத்துல?
இல்லை
ஏன்னா டேன்டியே நடத்த முடியலங்கிறாங்களே.
இன்னொன்று அவன் என்ன நிலைமையில வச்சிருக்கான்னு தெரியல. இப்போ அவன் வந்து லாபகரமாக நடத்திட்டு இருந்தான்னா அவன் கேட்க மாட்டானா, இன்னும் ஒரு 100 வருஷம் எங்களுக்கு கான்ட்ராக்ட் நீட்டு எஸ்ஆர்எம் கார்
இப்ப எஸ்ஆர்எம் காரர் கேட்கிறாருல, ஸ்டார் ஹோட்டல், நான் திருச்சியின் பூர்வகுடி, நான் ஸ்டார் ஹோட்டல் இன்னும் 100 வருஷத்துக்கு நடத்துவேன்னு கேட்கிறாரு.
பூர்வகுடின்னு கேட்குறாருல்ல. இது எத்தனை பேர் அறிக்கை விட்றாங்க? அன்புமணி அறிக்கை விட்றாரு, உடனடியாக நீங்கள் மிரட்டக்கூடாது, என்ன 38 கோடி வாடகை பாக்கினா உடனே வந்து நீங்கள் இது பண்ணணுமா? அவர் என்ன?
அவங்க ஒப்பம் கொடுப்பானா?
ஆ.
திமுக ஆட்சிக்கு வந்த 3 வருஷமா இவன் வாடகை கட்டாம வச்சிருக்கானே, அந்த வாடகை பாக்கி உங்க ஒப்பனா கொடுப்பான்னு இப்ப கட்சிகள் ஆதரவுன்னு புதிய தலைமுறைகள் நியூஸ் போடுறான்.
ம். ம்.
உன் கூட்டணி கட்சிகள் ஆதரவுன்னு நியூஸ் போடு.
அதான் கூட்டணி கட்சி தான் அண்ணாமலை, ஜிகே வாசன், ராமதாஸ் இவங்க தான். அடுத்து தேமுதிக மட்டும் விட்டா அது ரவுண்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் இருக்குது நிலமை. இவங்க நகரத்துக்குள்ளெல்லாம் இந்த ஒரு இது மாதிரியான ஒரு இது பண்ணுறாங்க. நகரத்துக்குள்ளே இடம் இருக்குன்னா அதுக்கு ஒரு அரசியல். இப்போ அவன் வந்து லாபகரமாக நடக்குதுன்னா அவன் என்ன கேட்பான், அரசுகிட்ட வந்து என்கிட்ட கொடுத்துருங்க, நான் இன்னும் ஒரு 50 வருஷம் நடத்திக்கிறோம், இல்லை இன்னும் ஒரு 30 வருஷம் நடத்திக்கிறோம், இந்த தொழிலாளிக்கு நீங்கள் சொல்கிற பேக்கேஜை நாங்கள் தரோம் அப்படின்னு நான் என் கம்பெனிக்காரன் சொல்லுவேன், பாம்பேக்காரன். அவன் ஏன் விட்டுட்டு போகிறேன்? அவனுக்கு வந்து போதும்னு இந்த இடத்துல எவ்வளோ அடிக்க முடியுமோ அடிச்சாச்சு, இதுக்கு மேலே வச்சுருந்தா நமக்கு பிரச்சனை, நம்ம கிளம்புவோம்ட்டு அவனும் கிளம்புறான். என்ன இதுதான் அவன் உண்மை.
இதை வந்து அரசாங்கம் எடுத்துக்க சொல்றதுக்கான நோக்கம் கூட அவங்களுடைய நோக்கம் இன்னொன்னு இருக்கு. அரசாங்கம் எடுத்து நடத்தினால் இந்த பிரைவேட் கம்பெனி கிட்ட வந்து ஊதிய உயர்வெல்லாம் கேட்க முடியாம இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை உண்டு பண்ணி அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்கி 40,000 ரூபாய் சம்பளம் வேணும், குரூப் 4ல போட்டு கொடுங்க, இப்படி எல்லாம் சொல்லி நிர்பந்தப்படுத்த முடியும்.
ம். இன்னொரு இளவு இழுத்து விடலாம். ம்.
ஏன்னா அரசாங்கத்துடைய வேலை அதில் ஆல்ரெடி அது வைத்திருந்த இந்த டேன்டி நிறுவனத்தையே நடத்த முடியாத நிலைமையில தான் இருக்கு.
ம்.
அந்த தொழில் எப்படி இருக்கு, அந்த தொழிலுக்கான லாபகரமான வாய்ப்புகள் என்ன, எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஆமாம்.
அப்புறம் அது காப்புக்காடாக மாறணும்னு அதிமுக ஆட்சிக்கால அரசாணை போட்டப்ப இப்ப பேசக்கூடிய எந்த வாயுமே அன்னைக்கு திறக்கல. நீங்க வேணா டிஜிட்டல் ட்ரேஸ் எல்லாம் தேடி பாருங்களேன்.
ம்.
யாராவது ஒருத்தர் 2018 மாஞ்சோலை எஸ்டேட்டுடைய குத்தகை காலம் முடிந்த பிறகு அதனை காப்புக்காடாக அறிவிப்பதாக கடந்த அதிமுக ஆட்சியில் அரசாணை போடப்பட்டது.
ம்.
இது காப்புக்காடாக மாறுச்சுன்னா இந்த 550 தொழிலாளர்கள் எங்கே வேலை செய்வார்கள்? இவர்களை அப்புறப்படுத்தி என்ன செய்ய போகிறீர்கள்?
ம்.
அவர்கள் வேலைகளுக்கு ஏதாவது உறுதி கொடுத்திருக்கிறீர்களா? காட்டை வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தான் காடுகளுக்கு பூர்வீக உரிமையாளர்கள், அவர்கள் தான் இருக்க வேண்டும், ஏதாவது எழுதியிருக்கானுங்களா? இப்ப ஏதாவது லாஜிக் வேணும்ல.
ம்.
பழங்குடியினரை காட்டிலிருந்து அப்புறப்படுத்துவதுங்கிறது வேறு, உடல் உழைப்பு தொழிலாளர்களாக கொத்தடிமைகளாக அங்கு கொண்டு போய் குடியமற்றப்பட்டவர்களுக்கு வேறு வேலை கொடுத்து அந்த கம்பெனி மூடிட்டு போகும்போது அது கூட இந்த கம்பெனியை மூடி நீங்க போன்னு சொல்லல, அவன் போறான், அவன் குத்தகை காலம் முடிஞ்சு போறான், இவர்களுக்கு மாற்று ஜீவனத்துக்கான வேறு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா இப்ப கொண்டு வந்து கதை சொல்றானுங்க.
ம். இல்லை, இன்னொன்று இந்த ஊடகங்கள் வந்து இது மாதிரியான விஷயங்கள் கிளப்பும்போது முதல்ல வந்து ஒரு அலுவாச்சி வர மாதிரி எழுத ஆரம்பிச்சாங்கன்னா உஷாராகிக்கணும். இதுக்கு பின்னாடி வந்து உண்மைத்தன்மை என்னங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறத. இப்போ நேற்றைக்கு நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், அது மட்டும்தான் பேசணும், வேறு எதுவுமே பேசலை. இப்போ ஒரு மாணவியினுடைய மரணம், அந்த மரணத்துக்கான காரணம் குற்றவாளி தண்டிக்கப்பட்டது, அதுக்கு சில பேர் அதில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் விடுவிக்கப்பட்டது, அது விடுவிக்கப்பட்டவர் ஒருத்தர் அமைச்சர் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ, அதை வச்சு ஒரு ஸ்டோரி அப்படின்னு பண்ணாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமான விஷயம்.
ஊடகங்களுடைய டார்கெட்டே யாருன்னா அரசியலை இது மாதிரியான தினசரி செய்திகளை தினசரி வாசிக்கக்கூடிய அரசியல் ஆர்வம் மிகுந்த ஆட்கள் தான்.
ம்.
உங்களுக்கு இயல்பாகவே அறிவு உண்டு. நீங்க உங்களுடைய அறிவை வச்சு ஒரு நியூஸ் சொல்லப்படுகிறது என்றால், ஒரு கோரிக்கை வைக்கப்படுகின்றது என்றால், அந்த கோரிக்கையுடைய நியாயம் என்ன, அந்த கோரிக்கை தர்க்க ரீதியில சாத்தியமா, பரந்து யோக்கியதை என்ன, இதையெல்லாம் பார்க்கணும்.
ம். முதல்ல சொல்கிறவனுடைய யோக்கியதை என்ன? ம்.
பரந்தூரில் இது வேண்டாம்னா ஒரு பக்கம் வந்து சென்னையுடைய ஏர்போர்ட் தாங்க மாட்டேங்குது, இதனால தொழில் வாய்ப்புகள்லாம் ஹைதராபாத்துக்கும் பெங்களூருக்கும் போகுதுன்னு இதே ஊடகங்கள்லாம் எழுது. அது காரணமாக இருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்துக்கு ஒரு விரிவாக்கம் வருதுன்னா அதையும் தடுக்கிறதுக்கு இவங்களே தான் எழுதுறாங்க.
ம்.
இந்த பக்கம் ஒரு காப்புக்காட்டை எல்லாம் வணிக நோக்கத்துக்கு பயன்படுத்தி தமிழ்நாட்டுடைய இயற்கை வளங்களை அழிக்கிறார்கள்னு இவர்கள் தான் எழுதுறாங்க.
ம்.
அதற்கான குத்தகை முடிஞ்சு அவங்க போகும்போது அதை காப்புக்காடாக திரும்ப அனுமதிச்சா அதையும் ஒழிச்சு அவர்களை அங்கே இருக்க வைக்கணும்னு இவனுங்க தான் எழுதுறாங்க. அப்போ இவர்கள் எந்த அளவுக்கு படிப்பவர்களை, பார்ப்பவர்களை, செய்திகளை கேட்பவர்களை கேணையர்களாக நினைச்சா இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ ஒன்று நடக்குதுன்னா அவங்க கேட்கக்கூடிய பாமர மக்களுக்கு அறிவில்லாம கூட இருக்கலாம், நம்ம அதை குற்றங்குறை சொல்ல முடியாது. ஆனால் அது அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்குதுல்ல, அந்த முடிவு நியாயமானதா, உண்மையில அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையிலேயே நல்ல விஷயத்தை செய்து தருவதற்காக அரசாங்கம் அதை பண்ணுதா? ஏங்க அரசாங்கம் ரிசர்வ் ஃபாரஸ்டா அறிவிக்கிறதுல அதுக்கு என்னங்க லாபம் இருக்க முடியும்?
ம்.
ஏதாவது ஒரு கம்பெனிக்கு கொடுக்குறாங்கன்னா ஒரு லாபம்னு சொல்லலாம். ரிசர்வ் ஃபாரஸ்டா அறிவிக்கிறதுல அரசாங்கத்துக்கு என்ன லாபம் இருக்க முடியும்?
இல்லை, இதில் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது அதான், அரசு வந்து ஒரு லாப நோக்கத்தில் செயல்படுது அல்லது அரசு வந்து ஒரு தனியாருக்கு ஆதரவாக செயல்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இலங்கையில் அதானி நிறுவனங்களுக்கு காற்றாலை நிறுவனத்தை தடை வச்சுருக்காங்க. அது மாதிரி இவர் புரோக்கரேஜே பார்த்தாரு modi, ஃபோன் பண்ணி இவருக்கு தான் நான் வந்து மின்சார உற்பத்தி கொடுக்கணும்னு சொல்லி. அது மாதிரி இந்த அரசாங்கம் செயல்பட்டால் கூட நீங்கள் குற்றம் சொல்றது நியாயம் இருக்குது. அரசு வந்து என்ன சொல்லுது, அதை வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக மாற்றுறோம், ஆர்எஃப்ஆ மாற்றி காடுகளாக பழையபடி கொண்டு போகிறோம். அப்போ அங்கே வனவிலங்குகள் பெருக்கல் நடக்கும் போது இயற்கைக்கான ஒரு சூழல் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ 32ஆம் பக்கத்தில் இயற்கை வேணுங்கிற, 3ஆம் பக்கத்தில் வந்து ஸ்டோரி போட்டு திமுக அரசு வந்து மாஞ்சோலை அப்படியே கண்டினியூ பண்ணணும், அங்கே இயற்கையை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி நீ பேசுனீன்னா உன்னுடைய நோக்கத்தில் வந்து என்னங்கிறது வந்து இப்போ அதை அரசியல் தெரிஞ்ச மக்கள் வந்து ரொம்ப சுலபமாக கண்டுபிடிச்சிருவாங்க.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.